பல்வேறு வகையான மாற்று மருத்துவ நிபுணர்களை தேடி போய் உங்களுக்காக பல பல டிப்ஸ்களை கொடுத்துட்டு இருக்கிற நம்ம யோகம் விலாகஸ் யூடியூப் சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Subscribe பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணாதவங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Subscribe பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம வச்சிருப்பீங்க, அதையும் கிளிக் பண்ணி வச்சிட்டீங்கன்னா நாங்க போடுற ஒவ்வொரு பதிவுகளும் உங்களை வந்து சேரும். நன்றி. யோகம் விலாகஸ் பார்த்துருங்க எல்லாருக்குமே இந்த வருஷோட வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து பாரம்பரிய வைத்தியர் Aanand ஐயா இருக்காரு. ஐயா வணக்கங்க.
வணக்கம் ஐயா.
ஐயா, நிறைய பேர் வந்து கிட்னி ஸ்டோனால பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஆமா.
இப்போ kidney stone வந்து எப்படி உருவாகுது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா.
ஸோ அந்த வெயில் காலத்தில், அப்புறம் தண்ணி நிறையா குடிக்காதனால, ஸோ இந்த மாதிரி, அதே மாதிரி ஒன்றுக்கு போகாமல் அடக்கி வச்சிருக்கிறதுனால, இந்த மாதிரி விஷயங்களால kidney stone வந்து உருவாகுதுன்னு தெரியும்.
ம். ஆமா. ஆமா.
kidney stone வந்துட்டா அதுக்கு ஹோம் ரெமடிஸ், அதை வந்து ஆப்ரேஷன் பண்ணாமல் அதை வந்து எப்படி சரி பண்ணுறது, kidney stone வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன மாதிரி விஷயம் விஷயங்கள் பண்ணலாம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ம். உணவு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஆ முள்ளங்கி, வெண் பூசணி, சுரக்காய்.
சரிங்க. ஆ. ம். ம்.
இது டெய்லி சாப்பாட்டில் வாரத்துக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஏதாவது ஒரு காய் இருந்துச்சு அப்படின்னா kidney stone அவங்களுக்கு வந்து பாதிக்காது.
ம். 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 ம்.
அப்படி அதுக்கப்புறம் ஸ்டோன் வந்துருச்சு அப்படின்னா இந்த வெத்தலை ஏழு,
வெத்தலைங்களா?
ஆமாம், இந்த மாதிரி பெரிய வெத்தலைன்னா ஒரு அஞ்சு வெத்தலை.
ம். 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 சரி சரிங்க. ம். வெத்தலை எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாம், அஞ்சு வெத்தலை.
சொல்லுங்க. ஆ.
இந்த எரிக்கலை மொட்டு ரெண்டே ரெண்டு மொட்டு.
ஆ.
நாளைக்கு, ஆமாம், நாளைக்கு மலர்ற மாதிரி இருக்கிற மொட்டு.
எருக்கம்பு மொட்டு. ம். ஆ.
வெள்ளை தான் வேணும்னு அவசியம் இல்லை, நீல கலரே போதும்.
சரிங்க. ஆ சரிங்க.
இந்த பெரிய மொட்டா ஒரு ரெண்டு மொட்டு வெத்தலை வந்து ஒரு அஞ்சு வெத்தலை, ரெண்டு எரிக்கலை மொட்டு,
ஆ. ம். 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 கொட்டைப்பாக்கு.
கொட்டைப்பாக்கு ஒரே ஒரு பாக்கு.
ஒரே ஒரு பாக்கு.
ஆமாம்,
ஒரே ஒரு கொட்டைப்பாக்கு. ஆ சரிங்க, எடுத்தாச்சு.
இது எல்லாத்தையும் இப்போ வீட்டில் சும்மா இந்த மிளகு இடிக்கிறதுக்கு பவுட்ரு பண்ணுறதுக்கு கல் உரல் வச்சுருக்கோம்ல, ஆமாம், அந்த உரல்ல போட்டு இடிக்கணும்.
ம். ஆ ஆ. ஆமாம், சின்னதாக ஒன்று வச்சுருக்கோம். ஆ. ம்.
முதல்ல வந்து வெத்தலையை போடணும், ரெண்டாவது வந்து எரிக்கலை மொட்டை போடணும், கடைசியாக தான் பாக்க போடணும்.
ம். சரிங்க. ம்.
அப்போ தான் மருந்து வேலை செய்யும்.
ம். ம்.
முதல்ல எரிக்கலை இது பாக்கை போட்டு இடிச்சிட்டு அதுக்கப்புறம் எரிக்கலை மொட்டை.
ம்.
ஏன்னா பாக்கு தான் வலுவாக இருக்குது, வெறும் உரல்ல முதல்ல பாக்கு போட்டு இடித்தா பவுடர் ஆயிரும்னு நினைப்பாங்க.
ம். ம்.
அப்படி இடித்தா மருந்து வேலை செய்யாது.
ம்.
முதல்ல வெத்தலை, ரெண்டாவது எரிக்கலை மொட்டு, மூணாவது பாக்கு.
ம். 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 ம்.
இடித்து அந்த காலத்தில் பாட்டி தாத்தா வெத்தலை போடுற மாதிரி நல்லா பக்குவமாக இடித்து எடுத்து காலையில் வெறும் வயிற்றுல அப்படியே மென்று சாப்பிட்டு முதல்ல கொஞ்சோண்டு ஒரு ஒரு டம்ளர் தண்ணி, அதுக்கப்புறம் பின்னாலே ஒரு லிட்டர் தண்ணி குடித்தா எப்படிப்பட்ட ஸ்டோன்னாலும் சரி கரைஞ்சி வந்துடும்.
ம். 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 ஆ, அருமைங்க.
தொடர்ந்து மூணு நாள் சாப்பிடணும்.
ஓகேங்க. இந்த எருக்கம்பூ வந்து பாய்சன்னு சொல்லுவாங்க.
அது யா கிராமங்கள்ல வீட்டு பக்கத்துலேயே இந்த செடி இருக்கும்.
ஆ.
இந்த இலையவோ பூவையோ ஒடிச்சாங்க அப்படின்னா அதுல இருந்து ஒரு பால் மேலே தெரிக்கும்.
ம். ஆமா, ஆமா. ஆ.
அது வந்து கண்ணில் பட்டா கண் பார்வை இழப்பு ஏற்படும்.
அது உண்மையாவா?
ஆமாம் ஆமாம்.
ம், ம், ம்.
அதே மாதிரி பயங்கர ஹீட்டு, உடம்புலையும் அந்த பால் பட்டுச்சுன்னா பால் பட்ட இடம் பொத்து போயிடும்.
ம். ம், ம்.
குழந்தைகள் போய் அதை தொடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக விஷம்னு அந்த காலத்துல சொல்லி வச்சாங்க.
விஷம்னு சொல்லி வச்சிருக்காங்க. ம்.
ஆனால் விஷம் கிடையாது, மருந்து தான்.
சரி, சரி. இது மருந்து தான். மருந்து
இது நான் சொல்லலை, ஊர்வசின்னு சொல்லி சித்தர்கள்ல ஒரு பெண் சித்தர் அவங்க சொன்ன ஹோ ரெமிடியை தான் நான், வைத்திய ரெமிடியை தான் நான் சொல்கிறேன்.
ம். ம், ம். சொல்லு. சரி, சரிங்க. ம்.
இது வந்து அவங்களுக்கு இதெல்லாம் எங்களால் தேடி கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னா நம்மக்கிட்ட கிட்னி ஸ்டோன் கரைக்கிறதுக்குன்னே ஒரு பவுட்ரு, அது வந்து கஷாயம், இது வந்து ஒரு உப்பு.
ம். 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 இது ஓகே. உப்பு உப்பு இது. ம்.
ஆமாம், மூணு பொட்டணம் இருக்கும்.
ம். சரிங்க.
என் குருநாதர்னா ஒரு பொட்டணத்துக்கு மேலே தரவே மாட்டார்.
இது ஆ, ஆ.
நான் தான் இன்னைக்கு இருக்கிற மக்களுக்கு வந்து ஒரு மூணு பொட்டணம் சாப்பிடட்டும், சாப்பிட்டா தான் திரும்ப வராமல் இருக்கணும் அப்படிங்கிறக்காக மூணு கொடுக்குறேன்.
ம். ம், ம். எப்படி பயன்படுத்துறதுங்க?
காலையில் ஒரு ஐம்பது மில்லி தண்ணியில் ஒரு பொட்டணத்தை போட்டு கரைச்சி குடிச்சிட்டு பின்னாலே ஒரு லிட்டர் தண்ணி, அப்படி இல்லைன்னா ரெண்டு இளநீர் குடித்தா குடிச்சு அது யூரினா வரும்போதே ஸ்டோன் கரைஞ்சி வர ஆரம்பிச்சிடும்.
ஆ. ம், ம். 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 ஒரே தடவையில.
ஆமாம், ஒரே நாள்லேயே வந்துடும்.
ஆ, ஒரே நாள். ஓகே.
அதுக்கப்புறம் ரெண்டு நாள் சப்போர்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு மாதத்துக்கு கஷாயம்.
ம். ம், ம், ம்.
அந்த கஷாயம் வந்து நாலு டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் கஷாய பொடியை போட்டு, ஆமாம்,
ம். இது கல்ல கரைக்கிறதுக்கான கஷாயமா? சரி, சரிங்க. ம்.
திரும்ப கல் இருக்காது, இருந்தாலும் இந்த பிளாடர் கிளாடர் எல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணணும்.
ம். கிளீன் ஆயிரும். ஓகே.
இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு வாஷ் பேஷனில் தண்ணி அடைக்குது, சால்ட்டோ கால்சியமோ அடைக்குது குழாயை.
ம். ம், ம். ம். ம், ம், ம்.
பிளம்பரை கூப்பிட்டோம் அப்படின்னா அந்த இடத்த மட்டும் ஒரு திருப்புளி வச்செல்லாம் க்ளீன் பண்ண மாட்டார்.
ம். ம்.
எல்லா தண்ணியும் திறந்து விட்டுட்டு மேலே பைப்பை கட் பண்ணி ஹெச்சிஎல்னு கெமிக்கல் நைட்டு ஊற்றி வச்சுட்டு மறுநாள் காலையில் எல்லா பைப்பையும் திறந்து விட்டார் அப்படின்னா ஒவ்வொரு பைப்புலையும் அந்த கெமிக்கலோடு சேர்ந்து உள்ளே இருக்கிற சால்ட்டு கால்சியம்லாம் சேர்ந்து ஒரு பத்து லிட்டர் வாளிக்கு அரை வாளி இருக்கும்.
ம். ம், ம். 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 ம், ம். ம்.
அப்போ அஞ்சு கிலோ இருக்கும்.
ம்.
இதே தான் நம்ம உடம்போட கண்டிஷன்.
ம், ம்.
நம்ம கிட்னி ஸ்டோன் இருக்குன்னு உடைச்சோம் அப்படின்னா திரும்ப இன்னொரு இடத்துல கண்டிப்பாக வரும்.
ம். நிச்சயமா, நிச்சயமா.
நம்ம மெடிசன் சாப்பிட்டா அஞ்சு வருஷத்துக்கு கேரண்டியாக திரும்ப வராது, வாய்ப்பே கிடையாது.
திரும்ப வர வாய்ப்பு இல்லை. சூப்பர், சூப்பர். அருமை, அருமை. சூப்பருங்க. ஒரு அருமையான பதிவு எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. அருமையான விஷயம் சொல்லியிருக்கீங்க கிட்னி ஸ்டோனுக்காக.
ஆமாம்.
ஏன்னா வருஷம் ஐயா வந்து இந்த கிட்னி ஸ்டோன் வந்துட்டா அதை வந்து இந்த வெத்தலை எடுத்து அப்புறம் கொட்டைப்பாக்கு அப்புறம் எருக்கம்பூ இதை வச்சு அதை வந்து இடித்து எப்படி இடித்து சாப்பிடணும் அப்படின்னு அந்த ஃபார்முலா ஐயா சொல்லியிருக்காரு. முடிஞ்சால் அதை ஃபாலோ பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா kidney கல்லை கரைக்கிறதுக்காக பவுடர் இருக்குது. அதே மாதிரி கஷாயம் கஷாயம் ஸோ இது ரெண்டுமே பயன்படுத்தலாம்.
கஷாயம்.
இதை இதை பயன்படுத்துங்க. இதை பயன்படுத்தினா திரும்பவும் இது வந்து kidney கல் வர்றதுக்கான சான்சஸ்
அஞ்சு வருஷத்துக்கு கேரண்டியாக வராது.
கேரண்டி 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 வேறு ஐயா கொடுக்குறாரு.
கேரண்டி.
ஸோ நிச்சயமாக அது உண்மையாக தான் இருக்கும். ஏன்னா இவங்க பண்ணுற ஒவ்வொரு மருந்துகளும் நல்லா ரிசர்ச் பண்ணி அதை மற்றவங்களுக்கு கொடுத்து பார்த்து அதில் நல்ல ரிசல்ட் கிடைச்சதுனால தான் எந்த அளவுக்கு அந்த ஐயா கேரண்டியாக சொல்லுவார். ஸோ நிச்சயமாக வாங்கி பயன்படுத்துங்க. கீழே டிஸ்பிளே நம்பர் இருக்குது, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். ஐயா நன்றிங்க.
நன்றி.
இதே மாதிரி அடுத்த இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. டாக்டர் பொன் அண்ணாதுரை சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. வர்மக்கலை ஆசான் சுரேஷ் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேல் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரி எல்லா பதிவுகளையும் பார்த்து உங்க உடலை எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நன்றி.